வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். சூப்பரான ரெசிபி. உள்ளே இருக்கிறது தேங்காய் பூரணம் இல்லைங்க, தேங்காய் பூரணத்தை விட சூப்பரான டேஸ்ட்டுங்க. இங்கே சொன்னால் தான் தெரியும் அது தேங்காய் பூரணம் இல்லை, வேறு ஒரு பொருளை செஞ்சதுன்னு. செய்யறதும் ரொம்ப சுலபம், வித்தியாசமான ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் முழு உளுந்து எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு தடவை க்ளீனாக நான் இப்போது கழுவிடுறேன். இங்கே பாருங்கள், க்ளீனாக கழுவிட்டேன். கழுவி அந்த தண்ணியெல்லாம் இருத்திட்டு இப்போது புதுசாக தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் நல்லா ஊறட்டும். இப்போது அதை நான் ஊற விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இது போதும். இப்போ நான் இதை வடிகுடையில் போட்டு நல்லா தண்ணியை வடிகட்டி பருப்பு மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் போடுறேன். போட்டுட்டு தண்ணி நிறைய விட வேண்டாம். முதல்ல நல்லா அப்படியே நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அதை அரைக்கிறேன். பாருங்கள், அரைச்சிருக்கு. மாவு கெட்டியாக தான் இருக்குது. இப்போது நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மாவை நைஸாக பருப்பு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது போதும். இப்போது இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிக்கலாம். மாவை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ உள்ள பூரணம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும். இப்போ தான் நாம் அந்த பூரணம் செய்ய போகிற பொருளை பார்க்க போகிறோம். அதுதான் இந்த முள்ளங்கி. உங்களால் நம்ப முடியல, டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குது. முள்ளங்கி எடுத்திருக்கேன். இந்த முள்ளங்கியோட தோல், அந்த மேலே தண்டு எல்லாத்தையும் பீலரில் நல்லா எடுத்துட்டு இப்போ அதை நல்லா துருவல்ல நல்லா அதை எல்லாத்தையும் துருவிக்கிறேன். நல்லா ஒரு நல்ல காய் ஒன்று பெருசாக எடுத்திருக்கேன், அது போதும். டம்ளர் உளுந்துக்கு இது கரெக்டாக இருக்குங்கிறதுனால நான் ஒன்று எடுத்துக்கிறேன். நீங்கள் அதிகம் போட்டால் இன்னும் கூட காய் சேர்த்துக்கலாம். இந்த தோல் சீவன முள்ளங்கியை ஃபுல்லாக நல்லா துருவி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக துருவிட்டேன். ஸ்டவ்வில் இரும்பு வாணலி போட்டிருக்கேன், ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ முதல்ல அந்த முள்ளங்கி அதில் போட்டு, நீ எதுவும் ஊற்ற வேண்டாம், ஏன்னா முள்ளங்கிலே தண்ணி இருக்குது. முதல்ல கொஞ்சம் அதை லேசாக நல்லா வதக்குவோம். வதங்கினது போதும். இப்போ நான் வந்து வெல்லம் போடுறேன். வெல்லம் போட்டு பாருங்கள், வெல்லமே நல்லா கரைஞ்சதுமே தண்ணி ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியும். அப்புறம் ஸ்டவ்வை ஸ்லிம்மில் வச்சு நல்லா கிளறலாம். இப்போ இது போதும். நம்ம இறக்கி வச்சுட்டு அது கரெக்டாக ஆறுனதும் கெட்டி பதத்துக்கு வந்துடும். அரைச்சி வச்சுருக்கிற உளுந்தில் சிட்டிகை கொஞ்சமாக உப்பு போட்டு அதை நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு விடுறேன். சுகியம் செய்ய இப்போது மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்பான் பாத்திரத்தில் இப்போது டிஷ்யூ பேப்பர் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்து ஸ்டவ்வில் வாணலி போட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஸ்லிம்மில் வச்சுருக்கேன்.
சுகியத்துக்குள்ளே வைக்கிற பூரணம் இது. சூடு ஆறட்டும். ஆனால் இன்னும் சூடு ஆறலை, சூடாக தான் இருக்குது. கொஞ்சமாக கையில் தண்ணியை நனைச்சிக்கிட்டு இப்போ அதை எடுத்து உருண்டை பிடிச்சி வைக்கிறேன். இப்போது இது வந்து முள்ளங்கி, நாம் சொன்னால் தான் முள்ளங்கின்னே தெரியும். தேங்காய் பூரணம் மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முள்ளங்கியில் சாம்பார், முள்ளங்கி பொரியல்னு, முள்ளங்கி துவையல் அப்படி தான் காரமாக செஞ்சுருப்போம். ஆனால் இப்படி ஸ்வீட்டாகவும் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கு. எங்கள் வீட்டில் நான் இதை செய்யும் போதெல்லாம் பிளேட்டில் ஒன்று கூட இருக்காது, எல்லாம் காலியாகிடும். இதே சாம்பார் நம்ம துவையல்னு வைக்கும்போது மீறுமே தவிர இது ஒன்று கூட மீறாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பர். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா பூரணத்தையும் உருண்டை பிடிச்சி அப்படியே இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். நம்ம சைஸ் வந்து நம்மளோட விருப்பம்தான். சின்னதாகவோ பெருசாகவோ எப்படி வேணுனாலும் வச்சுக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரே சைஸாக பாருங்கள், இதை மீடியம் சைஸ் வச்சுருக்கேன். சைஸு நீங்கள் உங்கள் விருப்பப்படி வச்சுக்கலாம். சரி, இப்போ வாங்க பூரணத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக இப்போது ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸ்டவ்வில் ஸ்லிம்லேயே வச்சா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஸ்லிம்லேயே இருக்கட்டும், ரொம்ப வச்சா தீஞ்சிரும் அப்புறம் நம்ம போடுறது. இதுக்கு தேவையான ஃப்ளேம் இல்லைங்கிற போது நம்ம கொஞ்சம் பெருசுப்படுத்திக்கலாம். இப்போது சின்னதாகவே பாருங்க, முள்ளங்கி பூரணம் ரெடியாக இருக்குது. இப்போ இதை மாவில் அப்படியே டிப் பண்ணி அப்படியே எல்லா பக்கமும் அந்த பூரணம் உள்ளே இருக்கிற மாதிரி நல்லா வச்சு இப்போது எண்ணெயில் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், அது உடையலை, பிஞ்சு போகலை, எண்ணெயும் நிறைய குடிக்கலை. நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து, அதாவது அது வேகிறது வெந்ததும் திருப்பி போடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து வேகட்டும். நல்லா ஒரு கோல்டன் இதில் வந்ததும் அப்படியே அழகாக எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா வேகுது. அடிப்பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதை நான் அப்படியே கரண்டியில் மெல்லமாக திருப்பி போடுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக நல்லா இருக்குது. நிச்சயமாக வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இப்போ அடிக்கடி இதுதான் பசங்க கேட்குறாங்க, செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. வாயில் போட்டாவே அப்படியே கரையுது, முறுமுறுன்னு அந்த இதுவும் நல்லா இருக்குது. வாயில் கடித்து சாப்பிடும்போது அந்த ஸ்வீட்டு அந்த இதெல்லாம் அந்த நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் அது கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் திருப்பி போட்டிருக்கேன், வெந்துடுச்சு. இப்போ இது கொஞ்சம் கலர் ப்ரௌனாக வந்ததும் நம்ம அப்படியே அழகாக எடுத்து இந்த எண்ணெய் வடிப்பானில் டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன், அதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அது வேகுது. வே வேகட்டும். நான் ஸ்டவ்வில் ஸ்டவ்வை வந்து ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன். அப்புறம் வேகணும்னு ஸ்டவ்வை பெருசு பண்ணிட்டா தீஞ்சி போயிடும். அதனால் வந்து ஸ்டவ் ஸ்லிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக அதை திருப்பி போடணும். இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. கலர் நல்லா ப்ரௌன் வந்துடுச்சு. போதும், இதுக்கு மேலே வேண்டாம். இப்போ இதை அழகாக நம்ம வந்து எடுக்கலாம். பாருங்கள், எடுத்து நான் இப்போது அந்த டிஷ்யூ பேப்பரில் போடுறேன். பார்க்கும்போது சாப்பிடணும் போல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இப்போது இது அடுத்து இன்னும் ஒன்று இருக்குது, அதையும் எடுத்து போட்டுடுறேன். போட்டுட்டு இப்போது இப்போது அடுத்து மீதி இருக்கிற பூரணத்தை இந்த உளுத்த உளுத்த மாவில் திரும்ப நான் நல்லா துவைச்சி அப்படியே அந்த எண்ணெயில் போட்டு இப்போ எல்லாத்தையும் எடுக்கிறேன். சுவையான சத்தான அருமையான முள்ளங்கி சுகியம் ரெடி. எல்லாரும் அருமையாக சாப்பிடலாம் வாங்க. நிச்சயமாக இது உங்கள் வீட்டில் நீங்கள் செ ஒரு தடவை செஞ்சீங்கன்னா குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் மறுபடியும் மறுபடியும் செஞ்சு தர சொல்லி கண்டிப்பாக கேட்பாங்க. நிச்சயமாக இது ஒரு அருமையான ஒரு snacks recipe. இந்த முள்ளங்கியில் வந்து இன்னும் நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாம் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆமாங்க, இந்த முள்ளங்கியில் சுவையான மிருதுவான கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அப்புறம் வந்து அல்வா செஞ்சுருக்கேன். இது ரெண்டையுமே நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எண்டு ஸ்க்ரீனை கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்க்காதவங்க பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஈவினிங் snacks வித்தியாசமான ஒரு ஸ்வீட்டாக முள்ளங்கியில் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நல்ல சத்தான ஒரு உணவினை நமக்கு நாம் நம்ம குடும்பத்தாருக்கு கொடுத்த ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த முள்ளங்கியில் வந்து நார் சத்து இருக்குது, மலத்தை நல்லா இளக்கி வெளியேற்றும், அப்புறம் நச்சு பொருளை எல்லாம் நீக்குது. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.